இன்னைக்கு சட்டி நிறைய கத்திரிக்காய் எடுத்து வந்திருக்குங்க. பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வணக்கம், நான் உங்க சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்னைக்கு என்னன்னா கத்திரிக்காய் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்த்துடலாம். இந்த பிரியாணிக்கு கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நாலாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா தடவி எண்ணெயில் ஒரு டைம் பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய போகிறோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தனியாக பிரியாமல் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்த்துடலாம். வாங்க, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உப்பு ஒரு ஸ்பூனுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்காங்க. பாருங்கள், நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காய்க்கு மசாலா போட்டு தடவிக்கலாங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா கத்திரிக்காய்க்கும் தடவிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய்க்கெல்லாம் நல்லா மசாலா தடவிட்டோம். நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஊறிட்டுங்க. இந்த மாதிரி மசாலா தடவி கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யும்போது கத்திரிக்காய் சாப்பிடும்போது நல்லா ஸ்பைசியாக இருக்கும். பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் மசாலா தடவி வச்சிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டு நான் எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்துடலாம். சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ஆயில் சூடாயிடுச்சுங்க. நம்ம கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க. இதே ஆயிலில் கத்திரிக்காயை ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காயை பத்து நிமிஷத்துக்கு போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக வதக்கியிருக்கேன்னு பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோணுது அப்படியே. பாருங்க, நம்ம ஊற்றின ஆயிலும் கிடையாது. ஆயிலும் கரெக்டாக போச்சுங்க. ரெண்டு ஸ்பூனு ஆயில் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ஆயில் சூடானதுன்னு ரெண்டு பிரிஞ்சி இலைங்க, ஒரு அனாச்சி பூ, மூணு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக சோம்பு, மூணு லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க உள்ள ஆயிலில். பாருங்க, கால் கிலோ பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன், சேர்த்திக்கலாங்க. இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி கொடுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க, இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்காங்க. அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கலரும் நல்லா இருக்குங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து வெட்டி வச்சிருக்காங்க, அதையும் சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த டைம்ல உப்பு கொஞ்சம் சேர்த்திக்காங்க. தக்காளி சீக்கிரம் வெந்துருங்க. தக்காளி பாதி வெந்ததுக்கப்புறம் மல்லி புதினா சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். தயிர் பாருங்க, தயிர் ஒரு நூறு எம்எல் சேர்த்திக்கலாங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது கூட பிரியாணி மசாலா பத்து கிராமுங்க. மிளகாத்தூள் பத்து கிராம் சேர்த்திக்கலாம்.
வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம் உள்ள. கத்திரிக்காயோட நல்லா பிரட்டி விடுங்க. கத்திரிக்காய் போட்டு நல்லா பிரட்டிட்டு இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி கொதிக்குதுங்க. அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம விசில் போ விட போகிறது கிடையாதுங்க. நம்ம இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சுட்டு நம்ம கடைசியாக தான் தம் போட போகிறோம். பாருங்கள், இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கரெக்டாக போச்சுங்க. பிரியாணிக்கு தண்ணிக்கு சரியாக போச்சுங்க. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. கேஸை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வச்சுக்கோங்க. கம்மியாக வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே ஏறிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான பிரியாணி ரெடிங்க. இருபது நிமிஷம் ஆச்சுங்க நம்ம பிரியாணிக்கு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பிரியாணி. கத்திரிக்காய் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்த்துருப்பீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.